Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு முதல்ல வாணலை எடுத்திருக்கேங்க. ஒரு 100 ml oil விட்டுருக்கேன். ஆயில் சூடு என்னது தாளிப்போடகு சேர்த்துக்கலாங்க. தாளிப்போடகு இல்லைன்னா கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு 150 கிராம் வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் இல்லைனாலும் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் இது கிடையாது. இது வந்து நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுருக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு இதோட ஒரு 10 பல் பூண்டு வந்து தட்டி போட்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. ஒரு 4-5 தக்காளி மீடியம் சைஸில் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம வந்து சேர்த்து இதோட நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்குற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் வந்து நான் கலருக்காக தான் சேர்க்குறேன். அதனால் நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் மட்டும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதங்குற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அந்த மசாலா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பேஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. உப்பும் தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே பீர்க்கங்காய் வந்து நான் ஒரு 3 பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவிட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையுமே நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பீர்க்கங்காவிலே நிறைய தண்ணி இருக்கும், அதோடவே சேர்ந்து வேகட்டும். இப்போ வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா இது பண்ணி அது வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ தண்ணி சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதித்து வரட்டும். நம்ம வந்து இப்போ வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த காய் வேகிற வரைக்கும் இது பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து நம்ம வந்து வேர்க்கடலை வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் வறுத்த வேர்க்கடலை இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. காயும் வெந்துருச்சு. இந்த டைம் நம்ம அதை பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை பவுட்ரை வந்து நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோங்க. இதுக்கு அல்டிமேட்டே இந்த வேர்க்கடலை பவுட்ரு தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வேர்க்கடலை பவுட்ரு சேர்த்ததும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்து இறக்கிடலாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக தான் இருக்கும். Thank you, thanks for வாட்சிங். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.